ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் டொரண்டோ நகரம் சில வாங்கு வரியை உயர்த்தும் திட்டத்தில் தலையீடு செய்ய மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். ரியல் எஸ்டேட் அமைப்பின் எதிர்ப்பை மீறியும் இதில் மக்கள் தேர்தலில் முடிவு செய்வார்கள் என அவர் கூறினார். டொரண்டோவில் தற்போது மாகாண வரியுடன் சேர்த்து மாநகர நில வாங்கு வரியும் வசூலிக்கப்படுகிறது. மேயர் ஒலிவியா சவ் தலைமையிலான நிர்வாக குழு மூன்று மில்லியன் டாலர் மதிப்புள்ள வீடுகளுக்கு வரியை உயர்த்தும் முடிவை எடுத்துள்ளது. பெரும் சொத்து வாங்கும் பணக்காரர்கள் மேலும் பங்களிக்க வேண்டும் என நகரம் விளக்குகிறது. டி ஆர் ரெப் இந்த உயர்வு வீட்டு சொந்தக்காரர்களுக்கு தடையாகி சந்தையை பாதிக்கும் என கடிதம் அனுப்பி போர்டை தலையீடு செய்ய கேட்டது. தற்போது சராசரி வீட்டு விலை ஒன்று தசம் ஒரு மில்லியன் டாலர் எனவும் எம்எல்டிடி மூலமாக மட்டும் வாங்குபவர்கள் பதினேழாயிரம் டாலருக்கு மேல் செலுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டது. டக் ஃபோர்ட் கூறியதாவது, நகர் நிர்வாகத்தின் செலவு பொறுப்பு இல்லாமையே பிரச்சனை எனவும் வரி உயர்த்துவது மக்களுக்கு சுமை எனவும் விமர்சித்தார். மறுபுறம் மேயர் சவ் மற்றும் கவுன்சிலர் குட்பெர்க்ஸ் உயர்வு அவசியம் என கூறினர். மாகாணம் டொரண்டோவுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கி வருவதாக வீட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.